முக்கிய செய்தி, கடலூரில் மீன்பிடிக்கச் சென்று கடலில் சிக்கிய 6 மீனவர்களை கடலோர காவல்படை ஹெலிகாப்டர் மூலம் மீட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். நாகமுத்து, இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
சரவணன், கடலூர் கைக்கால் தோணித்துறை கிராமத்தில் இருந்த 6 மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மீன்பிடிக்க சென்ற போது அவர்கள் வந்து தனியாருக்கு சொந்தமான கப்பல் இறங்குதளத்தில் சிக்கியிருந்தனர். காற்றினுடைய வேகம் அதிகரித்ததுனால அவர்களை மீட்க முடியாம 2 நாட்களாக சிரமப்பட்டு வந்த நிலையில தற்போது வந்து ஹெலிகாப்டர் மூலமாக பத்திரமாக 6 மீனவர்களும் மீட்கப்பட்டிருக்கின்றனர். வங்கக்கடலில் நிலவி வருகின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாகவும் கடலூர் மாவட்டத்தில் நிலவும் மோசமான வானிலையின் காரணமாகவும் கடல்ல மீன்பிடிக்க மீனவர்கள் யாரும் செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறையின் சார்பாக ஏற்கனவே அறிவிப்பானது எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கைக்கால் தோணித்துறை கிராமத்தை சேர்ந்த 6 மீனவர்கள் வந்து 2 இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகுல நேற்று அதிகாலை மீன்பிடிக்க சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அங்கு கடல் சீற்றம் அதிகமாக இருந்ததனாலும் காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததன் காரணமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மீன்பிடிக்க சென்ற அந்த 6 மீனவர்களும் வந்து கரை திரும்ப முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணி, கண்ணன், tamil, சாமிதுரை, மணிமாறன், தினேஷ், சர்க்குணன் ஆகிய 6 மீனவர்களும் லேசான காயமடைந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் சித்திரைப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் இறங்குதளத்துல வந்து ஏறி உயிர் தப்பியிருக்கின்றனர். அவர்களை மீட்கும் பணி வந்து மாலை வரை, அதாவது நடைபெற்று வந்த நிலையில 3 மணி வரை நடைபெற்று வந்த நிலையில தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து ஹெலிகாப்டர் மூலமாக மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து மீட்டிருக்கின்றனர். கடலோர காவல்படையின் உதவியோடு இந்த மீட்பு படையானது நடைபெற்று வந்திருக்க ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா மீட்கப்பட்ட 6 மீனவர்களும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஆனால் அரசு வந்து மீனவர்களினுடைய நலனுக்காக பல்வேறு எச்சரிக்கைகளை வந்து கொடுத்திருக்கிறது. அதை உதாசீனப்படுத்திவிட்டு நாங்கள் சென்று இருக்கிறோம். அதனால்தான் இவ்வளவான சிக்கல்கள் வந்து சிக்கியிருக்கிறோம். இனிமேல் வந்து அரசினுடைய எந்த ஒரு எச்சரிக்கையும் வந்து மீனவர்கள் வந்து மீறமாட்டோம் என்று ஒரு உறுதியினையும் மீனவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அதிகாலை முதல் சிக்கியிருந்த இந்த 6 மீனவர்களும் மீட்கப்பட்ட சம்பவம் வந்து கடலூர்ல மீனவர்களிடையே மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சரவணன்.
வானிலை ஆய்வு மையம் மீன்வளத்துறை எச்சரிக்கையை மீறி கடலூர் மாவட்டம் கைக்கால் தோணித்துறையை சேர்ந்த 6 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்று கடலில் சிக்கிக்கொண்ட நிலையில் தற்போது கடலோர காவல்படை மூலமாக ஹெலிகாப்டர் மூலமாக பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகமுத்து.